chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே முதுகரை கிராமத்தில் ஸ்ரீ பெரியாண்டவர் திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுராந்தகம் அடுத்த முதுகரை கிராமம் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ பால விநாயகர் மற்றும் ஸ்ரீ பெரியாண்டவர் கோயில் அப்பகுதி மக்களால் பழைய கோயில் புதுப்பித்தான கட்டப்பட்டது. அதனை முன்னிட்டு மகா கும்பாபிஷேகம் நிகழ்ச்சிகள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை துவங்கியது. தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்தது. புதன்கிழமை காலை மேளதாளம் முழங்க வான வேடிக்கைகளுடன் ஆலய நிர்வாகி என் சக்கர் தலைமையில் தாங்கி யாகசாலை இருந்து புனித கலசங்களை ஏந்தி கோவிலில் வலம் வந்து கோயில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றினர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பெரியாண்டவருக்கு அபிஷேக ஆராதனைகள், மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பெரியாண்டவர் வழிபட்டனர். அவர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதுகரை கிராமம் விழாவில் கிராம பொதுமக்களும் விழா குழுவினரும் செய்திருந்தனர்.
தங்களுடைய இல்லத்திற்கு நலத்திற்கு அனைவரும் தங்கள் இல்லத்திற்கு பெற்று மஞ்சள் குங்குமமாக முன்புறம் பெற்று.